நான் இங்க வந்திருக்கிறது க- கோரிக்கை வந்து வன்னியர் கிறிஸ்தவர்களை வந்து எம்பிசி பட்டியலில் சேர்க்கணும் ஒரு நீண்ட கால கோரிக்கை இருக்குது. நியாயமான கோரிக்கைகள். பாட்டாளி மக்கள் நாங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கின்றோம். நிச்சயமாக அதை சேர்க்க வேண்டும். ஏன்னா நம்முடைய அரசியல் சாசனத்தில், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் வந்து மதத்தை வைத்து சமூக மதத்தை வைத்து தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும் எங்கேயுமே சொல்லலை. அதாவது சமூக கல்வி, சமூக பின்தங்கிய நிலை வைத்து தான் அவர்களுக்கு இடஒதுக்கீடோ நலத்திட்டங்களை கொடுக்க வேண்டும் என்று அரசியல் சாசனத்தில், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் என்ன சொல்லுது? எஜுகேஷனலி அண்ட் சோஷியலி பேக்வேர்ட் அவங்களுக்கு வந்து அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் கொடுக்கணும்னு தான் சொல்லியிருக்கு. தவிர மதத்தை வைத்து ஒரு கிறிஸ்துவர்களா மாறினார்கள்னா உடனே வந்து அவங்க வந்து பிந்த முன்னேறிய நிலையில் வந்துருவாங்கன்னு எங்கேயுமே இல்லை. அதுவும் யதார்த்தம் தான். இது வன்னியர் கிறிஸ்டியன் மட்டுமில்லை, இன்னும் பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கும் சரி வேற யாருக்கும் சார்ந்தவர்களும் மதம் மாறினா அவங்களுக்கு வந்து அவங்க அப்படியே முன்னேறி முன் முன்னேறிய சமுதாயமா மாற போறது கிடையாது. அதனால் நியாயமான கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்றணும். இதுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார். எப்போ? தேர்தலுக்கு, கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு இதே திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வரை தந்து அங்க வாக்குறுதி கொடுத்தார். என்ன? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் வன்னியர் கிறிஸ்தவர்களை எம்பிசி பட்டியலில் நாங்கள் உடனடியாக சேர்ப்போம். நாலரை ஆண்டுகள் ஆகிறது. சம்பந்தமாக ஒரு துரும்பை கூட எடுத்து வைக்கல. இதுதான் நடந்திருக்கு, நடந்து கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சி. இந்த அவல நிலம் அவல நிலை இன்னும் தொடர்ந்துட்டு இருக்குது. நிச்சயமாக மக்கள், தமிழக மக்கள் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார்கள். இன்னொன்று ஒரு செய்தி என்னன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நூறு நாள் வேலை வாய்ப்பை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்துவோம் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள் தேர்தல், திமுக தேர்தல் அறிக்கையில். இன்னைக்கு ஆக்சுவலா பார்த்தா இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல எண்பத்தி ஐந்து லட்சம் பேர் பதிவு செஞ்சிருக்கிறாங்க கடந்த ஆண்டு. அதாவது அதுல எண்பத்தஞ்சு லட்சம் பேர் பதிவு செஞ்சு எழுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலையை கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனா இந்த வருஷம் வெறும் நாற்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு தான் வேலை கொடுத்துருக்குறாங்க. முப்பது லட்சம் பேர் கணக்கு விட்டுட்டாங்க. நாற்பது நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் தான் வேலை கொடுத்துருக்காங்க. எவ்வளவு வேலைன்னா இந்த மொத்தம் கணக்கெடு பார்த்தா ஒன்பதரை நாள் கணக்கு. நாற்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு வெறும் ஒன்பதரை நாள் தான் கணக்கு வருது. ஆக இவங்க நூறு நூறு நாள்ல இருந்து நூத்தி ஐம்பது நாள் நாங்க கொடுப்போம்னு ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்த திமுக நிச்சயமா இதெல்லாம் ஒவ்வொன்றாக என்னால எல்லாம் நிரூபிக்க முடியும். இதெல்லாம் வந்து சும்மா நான் பொய் சொல்லல, ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட இருக்குது. ஒரு புத்தகமும் போட்டிருக்கிறேன் நான். அந்த மக்கள் நிச்சயமாக அதை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இவங்க என்ன பொய் சொன்னாலும் அதை எடுபட போறது கிடையாது. அதனால இதெல்லாம் மக்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.